ஜூலை அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய வேத வசனம் மீகா ஏழு பதினைந்து. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். Today's Bible verse Micah seven fifteen. As in the days when you come out of the land of Egypt, I will show them marvelous things. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்போ இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்குத்தத்தத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, இன்றைய காலகட்டத்தில் அநேக ஜனங்கள் ஆவியானவரே, அப்போ எங்களுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு அதிசயம் நடக்காதா ஆவியானவரே அப்படின்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் இன்றைக்கு கலங்கி கொண்டு இருக்கலாம். வேதனையோட, துக்கத்தோட, அவமானத்தோடு கூட இருக்கலாம். இந்த கடன் பிரச்சனை மாறாதா, எங்கள் வாழ்க்கையில் இந்த வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் வராதான்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் புலம்பிக் கொண்டு இருக்கலாம். இந்த பிஸ்னஸ் எவ்வளோதான் நம்ம செய்தாலும் இந்த பிஸ்னஸில் ஒரு லாபமே வரலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஐயோ, நம்ம என்னதான் பண்ணினாலும் இந்த வியாபாரத்தில் அநேகர் எதுக்குறாங்களே எதிர்க்கிறாங்களே, நம்மளை சுற்றி அநேக சத்துருக்கள் எழும்பிக்கொண்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக ஜனங்கள் இன்றைக்கு கவலையாக இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்வார். இன்றைக்கு நீங்கள் நிச்சயமாய் காண்பீங்க. விசுவாசித்தீங்கன்னா தேவனுடைய மகிமையை காண்பீங்க. நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நீங்கள் படித்தீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் இதில் ஒரு அற்புதத்தை உங்களுக்கு வைத்திருக்காரு. விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே எப்பொழுது இறங்கோ இறங்கோ ராஜா, இறங்கோ என் தகப்பனே. அப்போ நீங்கள் எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னீர் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, அன்று அப்பா எகிப்து தேசத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைப்பட்டு இருந்த பொழுது அப்பா அவர்களுடைய குரலை அழுகுரலை கேட்டீரே என் தகப்பனை. கேட்டு அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஆவியானவரை அவர்களை கானான் தேசத்துக்கு வழிநடத்து வழிநடத்தி போகும் பொழுது அப்பா அந்த வட்ட அந்த வனாந்திரத்துல அவர்களுக்கு எவ்வளோ அதிசயங்களும் அற்புதங்களையும் செய்தீர் என் தகப்பனை. காலையில மன்னாவையும் அப்பா மாலையில காடையும் கொடுத்து போஷித்தீரே. கண்மலையில அப்பா அவர்களுக்கு குடிக்க நீரை வரவழைத்தீரே என் தகப்பனை. எவ்வளவுதான் அவர்கள் சுற்றி அப்பா எதிரிகள் சேனைகள் வந்தாலும் அவர்களை அந்த கடல்ல அமிழ்த்து போட்டது போல இன்றைக்கு கூட எங்களுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பலாம். அப்பா எங்களுக்கு ஒருவேளை உணவு கூட சாப்பிட்றதுக்கு இல்லையே, எங்களுக்கு ஒரு எவ்வளோதான் வேலை செய்தாலும் சம்பாதித்தாலும் அதில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையே, திருப்தி இல்லையே, அதனால் எங்களுக்கு ஒன்றுமே இல்லையே, எல்லாமே நஷ்டமாக இருக்கேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் இன்றைக்கு கவலையாக இருக்கலாம். இன்றைக்கு நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்வார். விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. நீங்கள் எவ்வளோ நிந்தியா எவ்வளோ வேதனையில் இருக்கலாம், நிந்தையில் இருக்கலாம், அவமானத்தில் இருக்கலாம், கடன் பிரச்சனையில் இருக்கலாம், வியாபாரம் உயரவில்லையேன்னு சொல்லிட்டு கூட ஒரு கஷ்டத்தில் மன வேதனையில் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட உங்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க ராஜா, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. அன்பு சகோதரியை ஜெபிங்க, அன்பு சகோதரனை துதிங்க.
இன்றைக்கு துதிங்க வாலிப பிள்ளைகளை, உங்களுடைய பெற்றோர்களுக்காக துதிங்க. இன்றைக்கு துதிங்க. ஆவியானவரே எப்பொழுது இறங்கும், இறங்கும் ராஜா, இறங்கும் என் தகப்பனே. எங்களை சுற்றி அநேகர் விரோதமாய் எழும்பல ஆவியானவர். அன்று எகிப்துல அப்ப விரோதமாய் வந்த அந்த பார்வோன் ஜனங்கள் எகிப்து ஜனங்களை கடல்ல அமிழ்த்தி போட்டது போல எங்களுக்கு எதிராய் வருகின்ற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகட்டும் இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆவியானவர் அந்த இடத்துல ஒரு அதிசயத்தை அற்புதத்தை செய்வீராக. ஐயோ, நாங்கள் எவ்வளோதான் எவ்வளோதான் பிரயாசப்பட்டாலும் எவ்வளோதான் உழைத்தாலும் எங்களுக்கு ஒரு அதில் ஒரு திருப்தி இல்லை, நன்மை இல்லைன்னு சொல்லிட்டு அநேக பேர் கலங்கி கொண்டிருக்கலாம், வேதனையோடு துன்பத்தோடு கூட இருக்கலாம். இதனால எங்களுக்கு கடன் பெருகி கொண்டே இருக்கின்றதுன்னு சொல்லிட்டு கூட வேதனையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. விசுவாசத்தோடு குடும்பமாய் ஜெபிங்க. வேதத்துல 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 இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் படிங்க. அதுல இருக்கிற அற்புதத்தையும் அதிசயத்தையும் இன்றைக்கு நீங்க பெற்றுக்கொள்வீங்க இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரை எப்பொழுது நிரப்புங்க, நிரப்புங்க, ஒவ்வொருவரையும் நிரப்புங்க ராஜா. வியாபாரம் கூட எங்க வியாபாரத்துல ஒரு லாபமும் வரலையே, எவ்வளவுதான் அதுல பைசா போட்டாலும் அதுல இருந்து எங்களுக்கு ஒரு நன்மை வரலையேன்னு சொல்லிட்டு கூட அநேக வியாபாரிகளும் பிஸ்னஸ் செய்கிறவர்களும் வேதனையில இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் அதுல ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்வாரு, செய்வார், நிச்சயமாய் உங்களுக்கு செய்வார். உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கையே ஒரு வனாந்தரமாய் இருக்கின்றதா? இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. அதை அதை அதிகமாய் நல்லபடியாய் மாற்ற ஆண்டவரால் கூட நீங்க உங்களுடைய அந்த வனாந்தரமான வாழ்க்கையை ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றுவார். கானான் தேசத்தை போல மாற்றுவார். விசுவாசத்தோட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரை இப்பொழுது இறங்க, இறங்க ராஜா. ஒப்பு கொடுத்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்ப நீர் இறங்குவீராக. உம்முடைய ஆவியில நிரப்புங்க, பரிசுத்த ஆவியை நிரப்புங்க இயேசுவின் நாமத்துல. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை அதிசயத்தை செய்வீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு கூட என்னோட கூட ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் தொடுவீராக, தொடுவீராக ஆவியானவரே. ஒவ்வொரு மேலையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையும் இன்றைக்கு உயர்த்துவீராக இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. நன்றி ராஜா, நன்றி அப்பா. இன்றைக்கு கூட என்னோட கூட ஜெபித்த ஒவ்வொரு குடும்பங்களிலும் அப்பா அதிசயங்களையும் அற்புதங்களும் காண செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, நன்றி தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.